வணக்கம். செல்வகுமாரின் அற்புத சந்திர கிரகணம் குறித்த ஆய்வறிக்கை இன்று காண தவறாதீர். அது என்ன அற்புத சந்திர கிரகணம்? மிகவும் அரிய கிரகணமாம், அற்புத சந்திர கிரகணமாம், முழு சந்திர கிரகணமாம். இன்று இரவு பழுப்பு நிறத்தில் நிலவு 1:25 இருக்க போகிறது. நீண்ட நேரம் பூமியோட நிழல் சந்திரன் மீது விழுந்து சந்திரனின் ஜொலிக்கும் சந்திரனை பழுப்பு நிறமாக மாற்றப் போகிறது. உங்கள் ஊரிலும் பெரும்பாலான ஆசிய நாடுகளிலிருந்தும், குறிப்பாக ஒட்டுமொத்த இந்தியாவின் அனைத்து ஊர்களிலிருந்தும் ஒரே மாதிரியான இந்த சந்திர கிரகண நிகழ்வை காணலாம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு செப்டம்பர் 7 இரவு 8 அதிகாலையில நள்ளிரவிலே நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணம் மிக அற்புதமாக இருக்கும் என்பதனால உங்களுடைய குழந்தைகளை அறிவியல் பூர்வமாக அவர்களுக்கு விளக்கி அவர்களை காணச் செய்து அறிவியலிலே ஆர்வத்தை ஏற்படுத்தி ஆய்வு மனப்பான்மையை தூண்டி அவர்களுக்கு அறிவியலில் கற்றலில் ஆர்வத்தை ஏற்படுத்துங்கள். முதலிலே கிரகணம் என்றால் என்ன? இரண்டு கிரகணம் ஏற்படும். ஒன்று சந்திர கிரகணம், மற்றொன்று சூரிய கிரகணம். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே சந்திரன் வந்து சூரியனை மறைத்தால், மறைக்காது முழுமையா, ஒரு கருப்பு புள்ளி போலவோ அல்லது கருப்பாக சில நேரங்கள்ல முழுமையா மறைக்கும், பகலை இருளாக்கும். அது ஒவ்வொரு சூரிய கிரகணமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இடத்தை பொறுத்து, நெருங்கி இருக்கும் அமைப்பை பொறுத்து மறைப்பும் மறைக்கும் தன்மை இருக்கும். ஆக பொதுவாக சூரிய கிரகணம் என்றால் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே சந்திரன் வந்து சூரியனுக்கு குறுக்காக பயணிக்கும், அது சூரிய கிரகணமாகும். சூரிய கிரகணம் அமாவாசை தினத்திலே நடைபெறும். அடுத்தது சந்திர கிரகணம். சந்திர கிரகணம் என்பது சூரியனோட ஒளி பூமி மீது பட்டு பூமியோட நிழல் சந்திரன் மீது விழுந்து சூரிய ஒளியை முழுமையாக அதில் படவிடாமல், ஜொலிக்க விடாமல், சூரிய ஒளியை பிரகாசிக்க விடாமல் நிழல், பூமியின் நிழல் சந்திரன் மீது விழுவதுதான் சந்திர கிரகணம். இது பௌர்ணமி நாளில் நடைபெறும். வெள்ளி தட்டு போல் ஜொலிக்கும் நிலவில் பூமியின் நிழல் விழுந்ததும் அப்படியே அது பழுப்பு நிறத்திற்கு மாறிவிடும். நீண்ட நேரம் அதுவும் வித்தியாசமான இந்த சந்திர கிரகணம் நாட்டின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் காணக்கூடிய வகையில இது அமைய இருக்கிறது என்பதுதான் அற்புதமாக ஒரு வித்தியாசமான நிகழ்வாக இருக்கும். இதை எப்பொழுது காணலாம் என்பதை உங்களுக்கு தெளிவாக அறிவிக்கிறேன். அந்த நேரத்தை திட்டமிட்டு ஏற்பாடு செய்து கொண்டு, இது வெறும் கண்ணால் காணலாம். சூரிய கிரகணத்தை வெறும் கண்ணால் பார்க்கக்கூடாது. சூரியன் ஒளி மிகுந்தது. உற்று நோக்கும் பொழுது சூரிய ஒளி நம் கண்ணில் இருக்கக்கூடிய விழித்திரையை பாதிக்கும். ஆனால் சந்திர கிரகணம் அப்படி அல்ல. சந்திரன் ஒரு குளிர்ச்சியான ஒளி, சுய ஒளி அற்றது, சூரிய ஒளியை பிரதிபலிக்கும். எப்படி ஒரு கண்ணாடி சூரிய ஒளியை பிரதிபலிக்கிறதோ அதே போல திரும்ப அனுப்பும். ஆனால் அது குளிர்ச்சியாக ஒரு ஒளியாக இருக்கும் என்பதனால கண்ணுக்கு பாதிப்பு இருக்காது. ஆனால் சந்திர கிரகணத்தின் நேரத்தில் அந்த ஒளியும் இருக்காது. இருள் சூழ்ந்து பழுப்பு நிற சந்திரனாக இருள் சூழ்ந்து காணப்படும் என்பதனால நீங்கள் வெறும் கண்ணால் பார்க்கலாம். அதற்கு நீங்கள் ஆயத்தமாகலாம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு இரவு ஏற்படக்கூடிய சந்திர கிரகணம், அதாவது இன்று செப்டம்பர் 7 இரவு செப்டம்பர் 8 அதிகாலை நாளை ஏற்படக்கூடிய சந்திர கிரகணத்தை 85 நிமிடங்களுக்கு முழுமையாக மறைக்கப்படும் என்பதனால இது முழு சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. 85 நிமிடம் என்பது 1 மணி 25 நிமிடமாகும். ஆகவே இந்த சந்திர கிரகணம் செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு 8:58 மணிக்கு மங்களாக தொடங்கும். ஓரளவு தான் மங்களாகும். அதாவது 8 மணி 45 50 நிமிடத்துக்கெல்லாம் நல்லா பிரைட்டா இருக்கும். 8:58 இருந்து அது மங்களாக தொடங்கும். ஆனால் உடனடியாக மங்கி இருள் சூழ்ந்து விடாது. 9:57க்கு தான் இன்னும் இருள் சூழும். ஆகவே வெளிப்புற ஒளி அதுல பட்டு கொஞ்சம் ஒளி இருக்கும். ஆனால் 8:45 8:50க்கு இருக்கக்கூடிய அந்த ஒளி போல் இருக்காது 8:58க்கு. அப்படியே படிப்படியாக அதோட ஒளியோட அதோட பிரகாசத்தன்மை குறையும். காரணம், பூமியின் நிழல் அதில் விழத் தொடங்கும். 9:57க்கு நன்றாக விழத் தொடங்கும். ஆனால் அது அப்பொழுது முழு சந்திர கிரகணம் அல்ல. இரவு 11 மணி 1 நிமிடம் முதல் அதிகாலை அடுத்த நாள் 12 மணி 33 நிமிடம், அதாவது நள்ளிரவு 12:33 வரை முழுமையாக சந்திரனை சூரியன் மறைக்கும். அதாவது நிழல் விழச் செய்யும். பூமியோட நிழல் சந்திரன் மீது விழுந்து ஒளியை மறைக்கும் எனலாம். சூரிய ஒளியை தடுக்கும் நிழல் அதன் மீது விழுந்து பழுப்பு நிற சந்திரனாக காட்சியளிக்கும். இரவு 11 மணி 1 நிமிடம் முதல் அதிகாலை 12 மணி 32, அதிகாலைன்னா நள்ளிரவு 12 மணி 33 நிமிடம் வரை முழுமையாக மறைத்திருக்கும். சுமார் 1 மணி 25 நிமிடத்திற்கு மேல் முழுமையான சந்திர கிரகணம், முழுமையான ஒரு பழுப்பு நிற சந்திரனை கரும்பழுப்பு நிறமாக ஒரு வித்தியாசமாக இதுவரை கண்டிடாத ஒரு அற்புத ஒரு சந்திரனை வண்ணத்திலே காணலாம். ஒரு வட்ட நிலாவை பார்த்திருக்கிறோம், வெள்ளி நிலாவை பார்த்திருக்கிறோம், பழுப்பு நிலாவை இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதற்கு நீங்கள் ஆயத்தமாகிக் கொள்ளுங்கள். நீங்கள் ஆயத்தமாவதை விட உங்களுடைய குழந்தைகளுக்கு சந்திர கிரகணம் என்றால் என்ன, ஏன் இப்படி பழுப்பு நிறமாக மாறுகிறது, படிப்படியாக மங்களாவதற்கான காரணம் என்ன, உச்சபட்ச மங்களாக 11 மணியிலிருந்து 12:33 வரை பழுப்பு நிற சந்திரன் தெரிவதற்கு காரணம் என்ன என்பதையெல்லாம் உங்கள் குழந்தைகளுக்கு விளக்குங்கள். அதிகாலை 1:26 மணியிலிருந்து படிப்படியாக விலகத் தொடங்கி 2:25க்கு புறல் நிழல் பகுதியை விட்டு வெளியேறி மீண்டும் பிரகாசிக்க தொடங்கும் பழையபடி சந்திரன். ஆகவே நள்ளிரவு, அதாவது அதிகாலை 2 மணிக்கு மீண்டும் ஒளி வீசத் தொடங்கும் சந்திரன் இரவு 8:55 மறைய தொடங்கி இரவு 8:45க்கு எப்படி இருந்ததோ அதே போல அதிகாலை 2 மணிக்கு ஒளி வீச தொடங்கும். ஆனால் இடைப்பட்ட பகுதியில மங்களாகி கொண்டே இருக்கும். உச்சபட்ச பழுப்பு நிறமாக காணக்கூடிய நேரம் 11 மணி 1 நிமிடத்திலிருந்து 12 மணி 33 நிமிடமாக நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே சூரிய கிரகணம் என்றால் என்ன, சந்திர கிரகணம் என்றால் என்ன, இது எப்படி ஏற்படுகிறது என்கின்ற அறிவியல் பூர்வமான தகவலை மாணவர்களுக்கு ஏற்படுத்தி அறிவியல் ஆர்வத்தை ஏற்படுத்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதற்காக இன்று இரவு காண்பதற்காக முன்பே உங்கள் குழந்தையை பகலிலே சில மணி நேரங்கள் உறங்கச் சொல்லுங்கள். இரவிலே அதை கண்விழித்து பார்த்தாலும் அடுத்த நாள் பள்ளிக்கு செல்லும் பொழுது அந்த சோர்வு இல்லாமல் பள்ளிக்கு செல்லலாம். அதற்கான ஏற்பாட்டுடன் இருங்கள் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதை வெறுங்கண்ணால் பார்க்கலாம், இதை அச்சம் கொள்ள தேவையில்லை. இதற்கு எந்தவித பயமோ ஏற்படுத்திக் கொள்ள தேவையில்லை என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். நன்றி.